அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் பக்குவர்க்கே,ஞான மார்க்கம் சித்திக்கும் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அவர்கள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: பக்குவர்க்கே,ஞான மார்க்கம் சித்திக்கும். ஒருவருக்கு எவ்வளவு உலகாசை உளதோ அவ்வளவு ஆணவ கன்ம மாயமல தடிப்பிருக்கும். அதனை சஞ்சித எண்ணங்களாலும் ஆகாமிய முயற்சியாலும் ஊழ் அனுபவத்தாலும் அறியலாம். அத்தடிப்பைக் கரைப்பது அவ்வளவு எளிதல்ல. அக்கடினத் தன்மையை அவரின் பேச்சாலும் செயலாலும் காணலாம். மெய்ஞ்ஞான மருந்து ஒன்றே அத்தடிப்பைக் கரைக்க வல்லது. அஞ்ஞானமே அத்தடிப்பு. துன்பத்தால் ஆவது இன்பம். அதுவே மாயபோகம். அறம் பொருள் இன்பமே அவ்வின்பம். அவ்வாழ்வே இல்லற வாழ்வு. மறநெறியில் சேமித்த பொருள் பொருள் அல்ல. அவ்வின்பம் இன்பம் அல்ல, துன்பம். அவ்வாழ்வு இல்லற வாழ்வு அல்ல, நரக வாழ்வு. அதுவே இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. திருக்குறள்.
இக பர போக வாழ்வே மாயை. அவ்வாழ்வு துன்பம் எனக் கண்டவர் பக்குவர். பக்குவர்க்கே,ஞான மார்க்கம் சித்திக்கும். அம்மார்க்கமே பரம்பர சிதம்பர சன்மார்க்கம். அம்மார்க்கமே ஆதிபகவன் முதற்றே உலகாய மாயையை அந்தமாக்கி அவ்வெளியில் பொன்னம்பல சிற்றம்பல நடம்புரிந்து காட்டி அநாதி பராபர வெளியில் மௌனமுறும் மெய்ஞ்ஞானம். பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. அறவழியில் பொருளைப் பெறாதவர்க்கு இக மாயபோக இன்பம் இல்லை. அறவழியில் அருளைப் பெறாதவர்க்கு பரபோக அவ்வுலக இன்பம் இல்லை. சும்மா இரு. பொய்யைப் பொய்யாக்கி நான் எனது அற்று இருத்தலே சும்மா இருத்தல். பொற்சபை நடம்கண்டு பொன்னம்பலம் ஆகுதல் ஜீவன் முத்தி. சிற்சபை நடம்கண்டு சிற்றம்பலம் ஆதல் ஆன்ம சித்தி. ஆன்ம சித்தியே எழுதா ஏடு. எழுதா ஏட்டில் எழுதும் எழுத்தே தனிப்பெரும் கருணை. அதுவே ஓதாது உணர்தல். திருவருள் வழங்கிய விபூதியின் பெருமையும் செஞ்சுடர்ப் பூவின் பெருமையும் வள்ளலார் அறிவிக்க அறிந்தோம். அதுவே தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. மனிதன் தெய்வமாகலாம் என்பதற்கு யார் சாட்சி? திருவருட்பிரகாச வள்ளலார் சாட்சி.
விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.